தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம வந்து இந்த பொங்கலுக்கு pasumanjal வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த மஞ்சள் வச்சு தான் நம்ம இட்லி பொடி பார்க்க போகிறோம்.
pasumanjal இட்லி podi, எள்ளு இட்லி podi ரெடி ஆகிடுது.
pasumanjal எள்ளு இட்லி பொடி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், மணமாகவும் இருக்கும், நல்லா ஸ்பைஸியாகவும் இருக்கும்.
இப்போ நல்லா தோசையில் சுட்டு நம்ம சாப்பிட்லாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்லா மணமாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு அள்ளி மிளகா வச்சுருக்கேன்.
கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
கடலப்பருப்பு ஒரு ஸ்பூனு, கால் கப்பு கருப்பு உளுந்து. கருப்பு உளுந்து இல்லைன்னா வெள்ளை உளுந்து எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு துண்டு இந்த சைஸு மஞ்சள் இருந்தது, நல்லா தோலை சீவிட்டு அலம்பி எடுத்து வச்சுருக்கேன். வெயிலுன்னா கொஞ்சம் லைட்டாக கூட நீங்கள் போட்டுருக்கலாம். வெயில் இருந்ததுன்னா வெயிலில் போட்டு எடுத்துக்கோங்க. கல் உப்பு, அப்புறம் எள் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு, சின்ன கப் சைஸில் எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதுலேயே அளந்து எடுத்துக்கோங்க. ஒரு கப் எள், கால் கப்பு உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, அப்புறம் பெருங்காயம், கல் உப்பு. அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போது கடாய் எடுத்திருக்கேங்க. இப்போது நம்ம இந்த வாஷ் பண்ணி வச்ச மஞ்சளை, பசு மஞ்சளை எடுத்துக்கலாம். அது கொஞ்சம் ஈரம் போகிற அளவு நம்ம வறுத்தெடுக்கணும். எண்ணெய் எதுவும் ஊற்ற வேண்டாம், நல்லா வறுப்படட்டும். நல்லா பொடியாக நறுக்கிட்டு வதக்குங்க. அப்போ வந்து நமக்கு சீக்கிரமாக வறுப்பட்டுடும். அடுப்பை நல்லா ஏற்றி விட்டு வறு பக்கத்தில் இருந்து இதை வறுத்து கொடுத்துருங்க. கையில் தொடும்போது அந்த ஈரப்பசை நமக்கு இருக்கக்கூடாது. இன்னும் கொஞ்ச நேரம் வதக்கணும். நம்ம ஈரப்பதத்தோடு பண்ணிட்டோம்னா அரைக்கும் போது நல்லா ஒட்டிக்கும். ஈரப்பதம் தான் கொஞ்சம் லைட்டாக காஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் சுருளை வதக்கணும், காயட்டும். கையில் எடுத்து பாருங்கள், ஈரப்பதம் இல்லாமல் ஓரளவு முருகி இருக்கணும். இப்போது இது ஓரளவு வதங்கெடுத்து இப்போ இதோடைய நம்ம கடலப்பருப்பையும் கருப்பு உளுந்தையும் சேர்த்துக்கலாம். எது வந்து இந்த மாதிரி தாங்க அடுப்பு எரியும். அதனால் அது பாருங்கள், இந்த அளவு இருந்தால் போதும். அது செவக்கிறதுக்கும் இதுக்கும் சரியாகும். நல்லா கை பொறுக்கிற சூடு வந்தோன்னே நம்ம எடுத்துடலாம். எண்ணெய் விட வேண்டாம், அப்படியே இது வறுபடட்டும். நான் சொன்ன அந்த ஒரு துண்டு மஞ்சள் இது வந்துட்டு இதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம் அப்படின்னு மஞ்சளை நீங்கள் வந்து கொஞ்சம் நறுக்கி வெயிலில் பொடி பொடியாக நறுக்கி வெயிலில் காய வச்சு எடுத்துடுங்க. ரொம்ப காயக்கூடாது, ஓரளவு லிமிட்டாக காஞ்சா போதும். இப்போ நம்ம இதை உளுந்தும் வறுப்பட்டாச்சு. இப்போ இதை எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றி. அடுத்தது மிளகா. இது வந்து எனக்கு வந்து நல்ல காரம் இருக்குங்க. அதோட கொஞ்சம் கல்லுப்பு.
மிளகா கலர் மாறாமல் லைட்டாக சூடு பறக்க வறுத்து எடுத்துக்கோம். மிளகா வறுப்படுற பதம் பார்த்திங்கன்னா கையில் பார்த்திங்கன்னா சுடுது. இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ இதையும் தனியாக வச்சிடலாம். கடைசியாக பார்த்திங்கன்னா வெள்ளை எள்ளு, கருப்பெள் இருந்தாலும் ஓகே. கடைசியாக போட்டு வறுக்கும்போது பார்த்திங்கன்னா எள்ளு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிடும். வெடிக்க லைட்டாக ஆரம்பித்தோன்னா ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா இதுலேயே நம்ம வறு கடாய் சூடு இருக்கும்போது நல்லா பொரிஞ்சு வந்துடும் எள்ளு. லைட்டாக வெடிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ எள்ளு கூட அப்படியே கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது. இப்போ அடுப்பை ஏற்றி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதுலேயே வறுத்து கொடுத்துருங்க. இப்போ இந்த கடாய் சூட்லேயே நம்ம வறுத்துட்டோம் இல்லைங்களா, அது எல்லாத்தையும் சேர்த்து ஆஃப் பண்ணிட்டேன் அடுப்பை. இந்த கடாயில் இருக்கிற சூடு இருக்கிற வரைக்கும் இதில் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அது அப்படியே சூட்லேயே இருக்கட்டும்ங்க. இது இருந்து அதுக்கப்புறம் நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றி ஆற வச்சுட்டு அரைக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது சூடோடு இருக்கும்போதே நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாங்க. தாராளமாக ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம் நீங்கள். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சிசர் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம இந்த வத்த மிளகாலாம் எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அது காம்பினிக்கு தான் போடணும். நல்லா கட் பண்ணி போட்டுட்டிங்கன்னா ஈஸியாக அரைப்பட்டுரும். இந்த மாதிரி கட் பண்ணிட்டிங்கன்னா எப்போவுமே மிளகா அரைக்கும் போது கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சீக்கிரமாக வேலை முடியும். காம்பும் கிள்ளினா மாதிரி இருக்கும், அரைப்படுறதும் சீக்கிரம் அரைப்பட்டுடும். அடித்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நர நரன்னு தான் அரைக்கணும். உப்பு சேர்க்காதீங்க. ஏற்கனவே மிளகா வறுக்கும்போது உப்பு போட்டோம். கொஞ்சம் ஓரளவு அரைஞ்சதுக்கப்புறம் நம்ம உப்பு டேஸ்ட் பண்ணிக்கலாம். மோர் கடையிறதில் வச்சு விப்பரில் வச்சு விட்டு விட்டு அரைக்கணும். நான் போட்ட உப்பே கரெக்டாக இருந்தது. இந்த ஸ்டேஜே போதும். இப்போது ஒரு இன்னும் ஒரு ரெண்டு விப்பரில் ஒரு அடிச்சிட்டோம்னா போதும்.
அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுது. நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி விட்டு விட்டு அரைங்க. நல்லா இட்லி தோசை இதை சாதத்தில் கூட போ பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. நெய் விட்டு சுட சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா அமிர்தமாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பராக ஸ்பைசியான மஞ்சள் பொடியில், அதாவது மஞ்சக்கிழங்கு பசுமஞ்சளில் ஒரு இட்லி பொடி ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வேஸ்ட் பண்ணாமல் நல்லா உங்களுக்கு ஜலதோஷத்துக்கும் நல்லாயிருக்கும், pasumanjal ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். pasumanjal இட்லி பொடி, எள்ளு இட்லி பொடி ரெடி ஆகிடுது. இப்போ நல்லா தோசையில் சுட்டு நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்லா மணமாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.